ஸ்டாலின் யாரோட அப்பா? கஞ்சா கடத்துறவனுக்கு அப்பா, பெண்களை சீரழிக்கிறவனுங்களுக்கு அப்பா, மெத்தஃபெட்டமைன் கடத்துறவனுக்கெல்லாம் இவர் அப்பா. கேடுகட்ட செயல்களை செய்கிறவருக்கு தான் இந்த அப்பாவா இருக்கு, காப்பாற்றுபவர்களுக்கு அப்பாவா இருக்காரு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
நீங்க எல்லாத்தோட டீட்டெயில்ஸும் ஏன் விடுறீங்க? நாங்க பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் இங்க வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் உங்க நோக்கமா?
கடந்த பிரச்சனை விவகாரங்களை கூட டிஎம்கே ஐடி நேரடியாக சம்மந்தப்பட்ட மாதிரி யாரும் சொல்லலை. ஆனால் இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட அந்த கல்லூரி மாணவியை சொல்கிறாங்க, பேரை மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க.
டிவோர்ஸ்க்காக வெயிட் பண்றாங்க, கேஸ் நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு லைசன்ஸா? அந்த பொண்ணை வந்து நீங்க எப்படி வேணாலும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க. நீங்க பாதிப்புக்கு உள்ளாக்குனான்ல அந்த குற்றவாளியை, அந்த தெய்வ செயலா தேவ செயலா அவன் பேரு, அவனை பத்தி யாருமே ஏன் விமர்சனம் பண்றது இல்ல? ஸ்டாலின் ஆட்சியின் கீழே வந்த இந்த நடந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் இருக்குல்ல, இதுல ஒரு ஸ்டைல் ஆஃப் பேட்டர்ன் ஒன்று அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதை எந்த ஊடகங்களும் அதை வந்து வெளியே சொல்றது இல்லை. எந்த பாதிக்கப்பட்ட பெண் வெளியே வந்து சொல்கிறாரோ அவரை பத்தின தகவல்கள் வெளியே வருதா இல்லையா? இந்த எண்பத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் கீழே தான் ஒவ்வொரு எஸ்பியும் வேலை பார்க்குறாரு, ஒவ்வொரு எஸ்ஐயும் வேலை பார்க்குறாரு. அந்த அடுக்குகள் எல்லா கீழே இருக்கிற காவல்துறை கான்ஸ்டபிள்ல இருந்து எஸ்பி வரைக்கும் மாவட்ட செயலாளர்கள் தான் இவங்களுக்கு அதிகாரி, அவங்களுக்கு தான் இவங்க ரிப்போர்ட் பண்றாங்க. எல்லா நெறியாளர்களும் சபரீசன் கிட்ட தான் ரெகுலர் சம்பளம் வாங்கிக்கிறாங்க. அது சம்பளமா கிம்பளமா அது வேற என்ன பெனிஃபிட்ன்றதை தெரியல.
ஆதாரம் இருக்கா?
டாஸ்மாக் ஊழல் பத்தி டெய்லியும் இடி பத்தின விவரங்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த விஷயத்துல நீங்க சைலண்டா இருந்தீங்கன்னா கூட சரி ஓகே, டாஸ்மாக் ஊழல்ல இவங்களுக்கு ஏதோ ஒரு ஷேர் கிடைச்சிருக்கு, அதனால இவங்கள சைலண்டா இருக்கலாம்னு கூட நம்ம ஒரு விமர்சனத்தை வைக்கலாம். ஆனா ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு, அந்த பொண்ணு இன்னைக்கு பேசின வீடியோ எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மொதல் வருஷத்துலயும் முப்பதாயிரம் கோடினா மீதி இருக்க நாலு வருஷம் சேர்ந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி வீட்டுக்கு போகுது.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்
காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்த போது உங்க மேல இருந்த கரை என்ன? ஒரு லட்சத்தி டூ ஜி கேஸ் எழுபத்தி ரெண்டு.
டூ ஜி ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன்.
அங்க ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டு. அப்ப டூ ஜி பெருசா டாஸ்மாக் பெருசா? பெருசா டூ ஜி பெருசா டாஸ்மாக் பெருசா அப்படின்னு நீங்க போட்டி வைக்கிறதுக்கா நீங்க ஆட்சி நடத்துகிறீர்கள்?
எது பெருசு நடிச்சு காட்டுங்கிற மாதிரி.
நீங்க சொன்ன மாதிரி ரத்தீஷ் மாதிரி புது புது கேரக்டர்ஸ் இனிமேல் இந்த ஸ்கிரிப்டுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். இது திமுக அழியறத இனிமேல் ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுகவினுடைய IT wing நிர்வாகி nachiyal sugandhi அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வு குறித்து நம்ம பேசுறது. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படின்னு ஒரு டேக்லைன் கடந்த காலத்தில் ரொம்ப ட்ரெண்ட் செய்யப்பட்டுச்சு. அதற்கிணையான ஒரு டேகும் இப்போ வந்து அதிமுகவினரால் இப்போ ட்ரெண்ட் செய்யப்பட்டுட்டு இருக்கு. அது நீங்களே சொல்லுவீங்க நான் நினைக்கிறேன். அந்த பிரச்சனை குறித்து தான் நீங்கள் நான் உங்கள்கிட்ட பேசலான்னு இருக்கேன். பொள்ளாச்சியினுடைய தீர்ப்பு வந்த பிறகு இது நாங்கள் தான் காரணம்னு சொல்லி திமுக ஒரு பக்கம் வெற்றி கழிப்பில் இருந்த சமயத்தில் நாங்கள் தான் சிபிஐக்கு மாற்றணும், இதனால தான் உங்களுக்கு கிடைச்சுன்ற மாதிரி அதிமுக ஒரு பக்கம் மாறி மாறி யார் லேபிள் ஓட்டுறதுன்ற ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று போய்கிட்டு இருக்கிற மாதிரி பல கருத்துக்கள்லாம் காரசாரமாக வைக்கப்பட்டது. இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு பாலியல் குற்றச்சாட்டுகள் நம்மளே பேசிட்டு தான் இருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு அரக்கோணம்னுடைய இஷ்யூ மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக மாறி இருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க இந்த பிரச்சனையை?
அதாவது இந்த டேக்லைன் ஓட்டுற மேட்டர் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இது வந்து என்னன்னா அன்னையிலிருந்து இன்ன வரைக்குமே மீடியா வந்து இது அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தது, அதிமுக ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகளும் இருந்தார்கள், அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகளும், சரிங்களா. ஆனால் காங்கிரஸ் சேர்ந்தவங்களும் அதில் இருந்திருக்காங்க, திமுகவை சேர்ந்தவங்களும் அதில் இருந்திருக்காங்க, காங்கிரஸை சேர்ந்தவர்களும் விசாரிக்கப்பட்டார்கள், திமுகவை சேர்ந்தவர்களும் விசாரிக்கப்பட்டார்கள். அப்போ ஒரு பாலியல் சம்பவம் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு நடக்கும்போது இதுக்கு நம்ம வந்து கட்சி பெயிண்ட் அடிக்கிற மாதிரியான ஒரு துர்பாக்கியம்னு சொல்றதா, இது ஒரு கேவலமான செய்கைன்னு சொல்றதா, அது யார் ஆட்சியில் நடந்தாலும் சரிங்களா, அது மொத்தம் ஒரு தே கேவலமான அப்ரோச். ஒரு பெண்ணா, ஒரு பெண் குழந்தைகளோட அம்மாவா இதை நான் வந்து சொல்கிறேன். இப்போ ஒரு பொண்ணு, ஒரு அம்மாவா நீங்கள் வந்து ஒரு கொஞ்சம் இதை வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இதை அணுகணும். ஒரு பெண் குழந்தையோட அம்மாவா என் குழந்தை அப்படி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து மீடியாவில் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க, சொல்றதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா திமுக ஆட்சி காலத்தில் யார் வந்து இப்படி பாதிக்கப்பட்டு சொல்கிறாங்களோ அவங்களோட விவரங்கள் எல்லாத்தையுமே உடனே போலீஸ் வந்து வேற யார்ட்டையோ கொடுத்து அது வெளியிட்டுருது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து கள்ளக்குறிச்சியில் ஸ்ரீமதினு ஒரு ப்ளஸ் டூ படிக்கிற குழந்தை மாடியில் வந்து விழுந்தது. அது கொலையா தற்கொலையா என்னங்கிறது இன்ன வரைக்குமே தெரியலை. இப்போ அந்த விஷயத்துல கூட அந்த குழந்தைய பற்றின பல்வேறு விஷயங்களை வந்து அன்னைக்கு வந்து ஒருத்தன் யூடியூப் தொடங்கினான் ஒரு ஆள், அவர் வழியா எல்லா விஷயங்களும் வெளியே வந்தது. அந்த குழந்தையோட அம்மா வந்து செல்வி போய் நிர்வாகத்துக்கிட்ட பேசின விஷயத்த இவங்களா ஒரு கதையை கட்டி விட்டாங்க. அந்த தகவல் அனைத்தும் எப்படி போலீஸ்கிட்ட இருந்து வெளியே போச்சு. அதை ஒரு ஆள் வந்து தனியாக யூடியூப் சேனல் தொடங்கி உட்காந்து இந்த விவகாரத்தை பேசிக்கிட்டே இருந்தார். அப்போது நீங்கள் வந்து ஒரு அரசாங்கம், அரசாங்கங்கிறத விட நீங்கள் வந்து காவல்துறை பெண்கள் பாதிக்கப்படும் போது நீங்கள் எப்படி அந்த விஷயத்தை அணுகிறீங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். இப்போ நீங்கள் அண்ணா நகர் கேஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த குழந்தை பத்து வயசு குழந்தை, அந்த குழந்தையே இப்படி பாதிக்கப்பட்டிருக்கு, அது உடம்பு முடியலை, அதுக்கு போய் வயிற்ற வலிச்சிருக்குது, டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க, அப்போ தான் அதுக்கு தெரியுது அந்த குழந்தை ரேப் ஆயிருக்குன்னு, ரேப் பண்ணியிருக்காங்க அந்த குழந்தைய அப்படின்னு. உடனே பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் போலீஸ் அதை என்ன பண்ணுது, அந்த பேரண்ட்ஸை திரும்ப கூப்பிட்டு வச்சு நீங்கள் அடிக்கிறீங்க. அப்போது ஸ்டாலின் தான் இந்த போலீஸ் துறையோட அமைச்சர். அப்போ அவரோட அமைச்சரவையின் கீழ் போலீஸ் வந்து இந்த பாலியல் விவகாரங்களில் வெளியே வந்து சொல்ல முடியாத இக்கட்டில் வந்து சொல்கின்ற பெண்களை நீங்கள் வந்து அந்த விக்டிம் யாரோ எவன் பாதிக்கப்பட்டிருக்கானோ அந்த பெண்களோட தகவல்களை நீங்கள் வெளியே உலவ விடுறது இருக்கு இல்லையா, அதை எக்ஸ்போஸ் பண்ணுறதுல இது வந்து ஒரு காட்டு மிராண்டித்தனமான செயல். காட்டு மிராண்டித்தனங்கிறத விட வேற ஏதாவது ஹார்ட் வேர்ட்ஸ் எனக்கு கிடைக்கல. இது வந்து ஒரு கொஞ்சம் கூட ஒரு மனித நேயமே இல்லாத ஒரு செயல். அது எந்த ஆட்சியில் நடந்தாலும். நீங்க எல்லாத்தோட டீட்டெயில்ஸையும் ஏன் விடுறீங்க? அச்சுறுத்துறீங்களா அந்த பெண்களை? நாங்க பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் இங்க வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் உங்க நோக்கமா?
நம்ம கடந்த பிரச்சனை விவகாரங்களை கூட டிஎம்கே ஐடிவி நேரடியாக சம்மந்தப்பட்ட மாதிரி யாரும் சொல்லலை. ஆனால் இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட அந்த கல்லூரி மாணவி சொல்கிறாங்க, ஏதோ ஒரு தினேஷ் ஏதோ ஒரு பேரை குறிப்பிட்டு ராகுல் டிஎம்கே, ஆமாம், அந்த பேரை மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க.
ராகுல்ங்கிற திமுக ஐடி விங் பையன் அந்த ஆளு அவங்க பேர் சொல்றாங்க அப்படின்னீங்கன்னா அது என்ன சொல்றாங்க? அதாவது திமுக ஐடி விங்ல இருக்கிறவர்கள்லாம் மனிதர்கள் தானா? அந்த ஐடி விங்ல வேலை பார்க்குற அந்த ஐடி விங்ல தொடர்புடைய எல்லாத்துக்கும் இதயம்னு ஒன்று இருக்குதா இல்லையாங்கிறதே தெரியல. இந்த கேஸ்ல இல்லைங்க சார், எந்த கேஸ்லையுமே என்னன்னா ஒரு பாதிக்கப்பட்டவனை விக்டிம் பிளேம் பண்றது. இப்போ இந்த கேஸ்ல இந்த பொண்ணை என்ன சொல்றாங்க, இந்த அரக்கோணத்து பொண்ணை என்ன சொல்றாங்க, அந்த பொண்ணு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்றாங்க. இப்போ எதுக்கு இந்த பர்சனல் ஐயா அது டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு அது வெயிட் பண்ணுது அப்படின்னா அந்த பொண்ணை நீங்க பாலியல் ரீதியா எப்படி வேணாலும் அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலாம். அப்ப அதுக்கு வந்து இது ஒரு இதா லைசன்ஸா? அந்த பொண்ணு டிவோர்ஸி டிவோர்ஸ்க்காக வெயிட் பண்றாங்க, கேஸ் நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு லைசன்ஸா? அந்த பொண்ணை வந்து நீங்க எப்படி வேணாலும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க. நீங்க பாதிப்புக்கு உள்ளாக்குனான்ல அந்த குற்றவாளியை, அந்த தெய்வ செயலா தேவ செயலா அவன் பேரு, அவனை பத்தி யாருமே ஏன் விமர்சனம் பண்றது இல்ல? ஏன் விமர்சனம் பண்றது இல்ல? ஏன் மீடியா வந்து அந்த தேவ செயலை இன்ன வரைக்கும் அவன் மேல உங்களுக்கு எஃப்ஐ அந்த பொண்ணு இன்னைக்கு திருப்பி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அதுல அவன் இன்ன வரைக்கும் எஃப்ஐஆர் அவன் மேல ரெஜிஸ்டர் பண்ணல அப்படிங்கிறத ரொம்ப உறுதியா சொல்றாங்க. அப்ப கம்ப்ளைண்ட் வந்து ஏற்கனவே அவங்க பல முறை வந்து காவல்துறைக்கு போயிருக்காங்க, அங்க ரெஜிஸ்டர் பண்ணல அப்படிங்கிறப்பதான் அவங்க வந்து அதிமுக அரக்கோணம் எம்எல்ஏ கிட்ட வந்து சொல்றாங்க. சொன்ன பிறகுதான் நீங்கள் அதை ரெஜிஸ்டர் பண்றீங்க. எஃப்ஐஆர் எஃப்ஐஆர்ல போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் எடுத்துக்குது. ஆனா போலீஸ் நாங்க கம்ப்ளைண்ட் எடுத்துட்டோங்கிறதுக்கான சிஎஸ்ஆர் இன்னும் கொடுக்கல. எஃப்ஐஆர் போட்டாங்களா இல்லையான்னு வழக்கு கொடுத்தா இவங்களுக்கு இன்ன வரைக்கும் தெரியல. ஆனா அந்த பொண்ணு இன்னைக்கு திரும்ப பேசும்போது என்ன சொல்றாங்க, என்கிட்ட தான் திரும்ப திரும்ப வாக்குமூலங்கிற பேர்ல சம்மந்தா சம்பந்தம் இல்லாத கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த டிஎம்கே போலீஸ் அப்படின்னு தான் இவங்களை சொல்லணும். அதாவது ஸ்டாலின் ஆட்சியின் கீழ் இருக்கின்ற அந்த காவல்துறையில
இப்படி நீங்கள் டிஎம்கே போலீஸ்ன்னு நீங்கள் ஒரு நெரட்டிவ் மாதிரி இப்போ ஒன்று பண்ணுறீங்களே, இது சரியாது?
சார் நீங்க
அப்போ பொள்ளாச்சி விவகாரத்தில் அவங்கள வந்து ஏடிஎம்கே போலீஸ்ன்னு சொல்லலாமா?
இல்லை நீங்கள் டிஎம்கே போலீஸ்ன்னு நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த ஸ்டாலின் ஆட்சியின் கீழே வந்த இந்த நடந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் இருக்குல்ல, இதில் ஒரு ஸ்டைல் ஆஃப் பேட்டர்ன் ஒன்று அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதை எந்த ஊடகங்களும் அதை வந்து வெளியே சொல்கிறது இல்லை. எந்த எந்த பாதிக்கப்பட்ட பெண் வெளியே வந்து சொல்கிறாரோ அவரை பற்றின தகவல்கள் வெளியே வருதா இல்லையா? இப்போ அண்ணா நகர் கேஸில் அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க மேலே இப்படி விஷயம் நடந்தது அப்படிங்கிறத சுப் கோர்ட்டு ஹைகோர்ட்டு வந்து எடுத்து அந்த கேஸை தானாக முன்வந்து எடுத்ததுக்கப்புறம் நம்மளுடைய தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுது, இந்த கேஸு சிபிஐக்கு போகக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் போகுது இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணனா, இது பாதிக்கப்பட்டவன் பட்டவள் பக்கம் இது இந்த அரசாங்கம் நிற்கிறதுக்கு இல்லை. எவன் குற்றத்தை இந்த செஞ்சானோ, எவன் இந்த கேடுகட்டத்தனத்தை செஞ்சானோ அவன் பக்கம் நிக்குது. குற்றவாளிகளை காப்பாற்றுவது தான் அப்பா அரசோட நோக்கம். இவர் யாருக்கு அப்பாவா இருக்காரு? ஸ்டாலின் யாரோட அப்பா? கஞ்சா கடத்துறவனுக்கு அப்பா. இந்த மாதிரி பெண்களை சீரழிக்கிறவனுங்களுக்கு அப்பா. ரெண்டாவது மெத்தஃபெட்டமைன் கடத்துறவனுக்கெல்லாம் இவர் அப்பா. இந்த மாதிரி கேடுகட்ட செயல்களை செய்கிறவருக்கு தான் இந்த அப்பாவா இருக்கு. இவர் வந்து ஸ்டாலின். நான் என்ன என்னை வந்து எல்லோரும் அப்பா அப்பாங்கிறாங்களேன்னா இந்த மாதிரி கேடுகட்ட செயல்களை செய்பவர்களை காப்பாற்றுபவர்களுக்கு அப்பாவா இருக்காரு. இந்த கேஸ்ல எப்படி நடந்தது? இப்ப இந்த கேஸ்ல வந்து இன்ன வரைக்கும் அந்த தெய்வ செயல்ங்கிறவனை ஏன் உங்களால வந்து இருக்கானா இல்லையான்னு சொல்லிட்டு ஏன் அரெஸ்ட் பண்ணவே முடியல? ஏன் அவனால அவன் மேல எஃப்ஐஆர் போட முடியல? இது வந்து இவ்வளவு தூரம் வெளியே வந்துருச்சு, பேசு பொருள் ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் நீங்க எஃப்ஐஆர் போடலைன்னா திமுக அரசாங்கம், திமுக போலீஸ், நீங்க யார் பக்கம் நிக்கிறீங்க? பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்பது இல்லை.
இது இங்கே தான் நம்ம முன்னாடி கேட்குறேன், திமுக போலீஸ் ஏன் நீங்கள் அடையாளப்படுத்துறீங்க? ஃபர்ஸ்ட்
திமுக போலீஸ் ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப நியாயமான ஒரு கேள்வி எழுப்புறீங்க. திரும்பவும் சொல்றேன், இது திமுக போலீஸ். ஏன் அப்படின்னீங்கன்னா போலீஸ் போலீஸ் அந்தந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு கிட்ட இவங்க வேலை பார்க்கல. இந்த போலீஸ் போலீஸ்ல யார்கிட்ட வேலை பார்க்குறாங்க? யாரு? மாவட்ட கண்காணிப்பாளரே யார்கிட்ட வேலை பார்க்குறாரு? சூப்பரண்டே யார்கிட்ட வேலை பார்க்குறாரு? எஸ்பிஏ யார்கிட்ட வேலை பார்க்குறாரு அப்படின்னா திமுக மாவட்ட செயலாளர்கள்ட்ட தான் இவங்க வேலை பார்க்குறாங்க. அதனால தான் திமுக போலீஸ்ன்ற. உங்களுக்கு ஒரு ரெண்டு மாசத்துக்கும் முன்னாடி ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு, ஞாபகம் இருக்கலாமான்னு தெரியல. தர்மபுரி மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர் ஒருத்தர் சொல்லுவார், மாவட்ட கலெக்டராக இருந்தாலும் சரி எஸ்பியா இருந்தாலும் சரி எனக்கு கீழே தான், என்கிட்ட தான் நீ ரிப்போர்ட் பண்ணணும், நான் சொல்றது தான் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆடியோ வெளியே வந்தது. அது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த மாவட்ட செயலாளரை திமுகல இருந்து ஏதாவது ஆக்ஷன் எடுத்தாங்களான்னா இன்ன வரைக்கும் எடுக்கல, எடுக்க போறதும் இல்லை. அப்படின்னா அது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு தான் பதம். அப்போ இங்க ஏன் திமுக போலீஸ் சொல்றேன்னா இவங்க அந்தந்த மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கு எஸ்பிகளுக்கு இவர்கள் பதில் சொல்வது இல்லை. எஸ்பிஏ யார்கிட்ட வேலை பார்க்குறாரு? திமுக மாவட்ட அந்தந்த மாவட்ட செயலாளர்கிட்ட தான் வேலை பார்க்குறாரு. இப்போ எண்பத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் திமுக இருக்காங்கன்னா இந்த எண்பத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் கீழே தான் ஒவ்வொரு எஸ்பியும் வேலை பார்க்குறாரு, ஒவ்வொரு எஸ்ஐயும் வேலை பார்க்குறாரு. அந்த அடுக்குகள் எல்லாத்துலையும் கீழே இருக்கிற காவல்துறை கான்ஸ்டபிள்ல இருந்து எஸ்பி வரைக்கும் மாவட்ட செயலாளர்கள் தான் இவங்களுக்கு அதிகாரி, அவங்களுக்கு தான் இவங்க ரிப்போர்ட் பண்றாங்க. ஏன் இன்ன வரைக்கும் இந்த பொண்ணுக்கு வந்து நீங்க இந்த அரக்கோணத்தில் பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு, அந்த பொண்ணு இரண்டு முறை மீடியாவில் தோன்றி எல்லா விஷயங்களையும் சொல்லிடுச்சு, டிஐஜி வரைக்கும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருச்சு. கொடுத்த போதும் இன்ன வரைக்கும் நீங்கள் எஃப்ஐஆர் போடலை அப்படின்னா இங்கே போலீஸ் பெரிய ஆளாக இருக்காரா, மாவட்ட செயலாளர் பெரிய திமுகவோட மாவட்ட செயலாளர் இங்கே எல்லா விஷயத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறவரா இருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போது இங்கே முதல்வர் எதுலையுமே டைரக்டாக இன்வால்வ் ஆக வேண்டாம். ஏன்னா முதல்வரோட கட்டுப்பாட்டுக்கு கீழே எந்த திமுக மாவட்ட செயலாளரும் இல்லை, அந்தந்த மாவட்ட செயலாளர் தான் அந்தந்த பகுதியோட குறுநில மன்னராக இருக்கார், அவர் சொல்றதான் அங்கே எல்லாமே. அப்போ அந்த பக்கம் இருக்கிற மினிஸ்டர் பெருசா, அந்த பகுதியில் செயல்படுகின்ற மாவட்ட செயலாளர் பெருசா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. இப்போ தூத்துக்குடியில் எடுத்துட்டீங்கன்னா அங்கே கனிமொழியோட கை ஓங்கி இருக்கா, மாவட்ட செயலாளரோட கை ஓங்கி இருக்கா? இன்னைக்கு நாளைக்கு தூத்துக்குடியில வந்து இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து அங்க இருக்கின்ற எம்எல்ஏ சீட்ல பத்து சீட்டு தூத்துக்குடி மொத்த மாவட்டங்கள்லையும் ஒரு எட்டு தொகுதி வருது, ஏழு தொகுதி வருது, எம்பி தொகுதிகளில் ஏழு தொகுதி எட்டு தொகுதி வருதுன்னா அந்த எட்டு தொகுதி நாளைக்கு புட்டுக்கிட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முழு முதற் காரணம் கனிமொழியா அங்க இருக்கிற மாவட்ட செயலாளரா? அப்போ இங்க இந்த மாவட்ட செயலாளர்களோட கை ஓங்கி இருக்கிறது ஒவ்வொரு பகுதியிலையும் அப்படிங்கிறது தான் இந்த குற்ற செயல்கள் அதிகமாக நடப்பதற்கு மிக மிக முக்கியமான காரணம். இன்னைக்கு இந்த கேஸ்ல, இந்த அரக்கோணம் கேஸ்லையும் அந்த பொண்ணு மேல பொண்ணு கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு ஒரு எஃப்ஐஆர் போடாம இருக்கிறது இன்ன வரைக்கும் நீங்க குற்றவாளியை நெருங்க கூட முடியாமல் இருப்பதற்கு மிக முக்கிய காரணம் அந்த பகுதி மாவட்ட செயலாளரோட கட்டுப்பாட்டுல தான் போலீஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் இங்க மிக முக்கிய காரணம். அதனால தான் நான் சொல்றேன், திமுக போலீஸ் இந்த ஆட்சி முடிகிற வரைக்கும் அந்தந்த மாவட்ட செயலாளர்களுக்கு இவர்கள் டெய்லியும் சார் நாங்கள் இந்த கேஸ் எடுத்துக்கவா சார், சார் இந்த கேஸை ரெஜிஸ்டர் பண்ணவா சார், இதை நாங்கள் பண்ணவா சார், இதை எடுத்துக்கவா சார்னு டெய்லி அங்கே மாவட்ட செயலாளரை கேட்டு தான் ஒரு விஷயமா அவங்க ரெஜிஸ்டர் பண்றாங்க.
இல்லை, ஒரு ஒரு உதாரணத்துக்காக கேட்குறேன். ஒருவேளை அதிமுக போலீஸாக இல்லாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த கேஸை காவல்துறை விசாரித்து தீர்வு கொண்டு வந்திருப்பாங்கல்ல, சிபிஐ கேர வேண்டிய மாற வேண்டிய தேவை வந்திருக்காது. அப்போ அப்போ அதிமுக அதிமுக ஆட்சியில் வரும்போது அதிமுக போலீஸ், திமுக ஆட்சியில் வரும்போது திமுக போலீஸ், இப்படி எடுத்துக்கலாமா?
சார் நீங்க வந்து அன்னைக்கு திமுக டிமாண்ட் பண்ணுச்சு, நீங்கள் இதை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் மாற்ற வேண்டும், அப்பதான் நீங்க எல்லா குற்றவாளிகளையும் வெளியே வரணும், வெளியே விட முடியாது அப்படின்னு.
திமுக மட்டும் இல்லை, மக்கள் போராட்டம் பண்ணாங்க, மாணவர்கள் போராட்டம் பண்ணாங்க.
மக்கள் போரா சார் மக்கள் மக்கள் போராட்டம் பண்ணினாங்க அப்படின்னா நீங்க நல்ல இடத்துக்கு நீ கொண்டு வந்து நிறுத்தியிருக்கீங்க, thank you.
ஏன் என்ன திமுக மட்டும் சுருக்கி பார்க்குறீங்க நீங்கள்?
மக்கள் போராட்டம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அன்னைக்கு அந்த கேஸ் நடக்குது இல்லையா, பொள்ளாச்சி கேஸ் வந்து பெரிய அளவுக்கு பரபரப்பாக பேசப்பட்டுச்சு, வழக்கு வந்து தினமும் நடந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு அந்த பகுதியில் பொள்ளாச்சி கோயம்புத்தூர் பகுதியில் செயல்பட்ட ஜனநாயக மாதர் சங்கம் மிக முக்கிய காரணம். ஜனநாயக மாதர் சங்கம் மிக முக்கிய காரணம், அது ஒத்துக்கலாம் சரிங்களா. ஆனா அதே ஜனநாயக மாதர் சங்கம் இந்த ஸ்டாலினோட ஆட்சியில் ஸ்ரீமதி கேஸ் தான் ஃபர்ஸ்ட் கேஸ் பெரிய அளவுக்கு மீடியால பரபரப்பா பேசுங்க. அந்த கேஸ்ல இருந்து இந்த அரக்கோணம் பெண் பாதிக்கப்பட்ட கேஸ் வரைக்கும் ஒரு கேஸு கூட கையில் அவங்க எடுத்து போராடி நீதி பெற்று வாங்கி கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒண்ணு கூட இல்லை.
எல்லாமே வழக்கு நடந்துகிட்டு இருக்கு.
என்ன என்ன வழக்கு நான் கேட்கறது நான் கேட்டுக்கிற நான் கேட்கறது என்ன அப்படின்னா, ஐயா ஜனநாயக மாதர் சங்கத்தை சேர்ந்த பெண்கள் தோழர்கள் யார் இதை பார்த்தாலும் நீங்க என்ன திட்டுறது கேவலமா விமர்சனம் பண்றதெல்லாம் செகண்டரி வச்சுக்கோங்க.
எல்லா வழக்கு எல்லா கேஸுக்குமான வழக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
பட் நீங்க அந்த பொள்ளாச்சி கேஸ்ல அன்னைக்கு பொள்ளாச்சி கேஸ் தீர்ப்பு வந்த போது எங்கள் ஜனநாயக மாதர் சங்கம் தான் இதற்கு முழு காரணம் காரணம் மார்தட்டி கொண்டீர்கள், பாராட்டுறோம். ஆனா அன்னைக்கு அந்த ஸ்ரீமதி கேஸ் இந்த திமுக கேடுகட்ட திமுக ஆட்சிக்கு வந்த முதலாவது ஆண்டிலிருந்து இன்னைக்கு இந்த நாலாவது ஆண்டு வரைக்கும் இவ்வளோ பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, நீங்க ஒரு கேஸாவது எடுத்து ஏன் நடத்தல? ஒரு கேஸ் கூட நீங்க துணை நின்று இருக்கீங்களா? ஒரு கேஸ்லயாவது நீங்க பாதிக்கப்பட்ட பெண்கள் பக்கம் நின்று பேசி இருக்கிறீர்களா? அப்போ நீங்க என்னன்னா இந்த மாதிரியான பெண்ணிய அமைப்புகள், பெண்கள் நலனுக்காக பாடுபடுகின்ற மாதர் சங்கங்கள், இயக்கங்கள், நீங்க எல்லாம் என்ன பண்றீங்கன்னா இந்த செலக்டிவ் அம்னீஷியா மாதிரி செலக்டிவ் அஜிடேஷன், இந்த இதுக்கு மட்டும்தான் தேர்ந்தெடுத்து தான் நாங்க போராட்டம் பண்ணுவோம். அதிமுக ஆட்சியோ, அதாவது திமுக அல்லாத வேற யாரு செஞ்சாலும் அது குற்றம் என்று நாங்கள் பிரகடனப்படுத்துவோம், அதுக்காக போராடுவோம். ஆனா திமுக காரன் இதுல இன்வால்வ் ஆயிருக்கான், அவன் இவன் தான் பேச முடியும், இவனுங்களை அப்படிதான் பேச முடியும். திமுக காரன் இதுல இன்வால்வ் ஆயிருக்கான் அப்படின்னா நாங்கள் ஜனநாயக மாதர் சங்கமா இருக்கட்டும், இல்ல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிற அமைப்புகள், பெண்கள் அமைப்புகளா இருக்கட்டும், நாங்க எல்லாரும் வாயை மூடிக்கொண்டு இருப்போம் அப்படின்னு சொன்னா இதுக்கு பேர் புரட்சியா? இதுக்கு பேர் பெண்ணிய போராட்டமா? இதுக்கு பேர் பெண்ணியமா? அப்போ நாங்க ஆள் சார்ந்து, முகம் சார்ந்து, அவன் இயக்கம் சார்ந்து, அவனுடைய பணபலம் சார்ந்து தான் நாங்க பேசுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க பெண்ணிய அமைப்புகள், நாங்கள் பெண்களுக்காக போராடுவாங்கிறவங்க அப்படிங்கிற ஒரு டேக்லைனோட நீங்க சுத்தாதீங்க.
கூடுதலாக கூட்டணி கட்சிகளும் யாரும் இது வரைக்கும் பேசணும்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, சில மீடியாக்கள் மட்டும் சில மீடியாக்கள் மட்டும்தான் இந்த விஷயத்தை பேசியிருக்கிறாங்க.
யாருமே பேசல சார்.
விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில மீடியாக்கள் தான் பேசியிருக்கிறாங்க. அரசுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய பல மீடியாக்கள் இது வாயவே இன்னும் இப்போ வரைக்குமே பேசாமல் இருக்கிறாங்களே. இது எப்படி ரெண்டுத்தையுமே எப்படி பார்க்குறீங்க?
மீடியா விடுங்க, மீடியா வந்து இது ஃபுல்லாக வந்து ஸ்டாலின் மீடியா, ஸ்டாலின் மீடியான்றதை விட இது சபரீசன் மீடியா. இது யாரோட மீடியா? தமிழ்நாட்டில் இருப்பது சபரீசன் மீடியா. சபரீசன் சொல்வதை வாய் புத்தி தன்மானத்தை இழந்து அடிமைகளாக. எஸ் சார், நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள் சார், நான் கேட்குறேன். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தானே எங்கள் நீங்கள் காமராஜர் அரங்கத்தில் மீட்டிங் போட்டாங்க பத்திரிகையாளர்களுக்கெல்லாம். அன்னைக்கு ஒவ்வொரு பத்திரிகையாளர்களும் குலைந்து வளைந்து நின்றதை வேடிக்கை பார்த்ததை எல்லாரும் பார்த்துருக்குது, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பார்த்துருக்கு, சரிங்களா? அப்போது இங்கே பத்திரிகையாளர்கள்ங்கிறவங்க யாருக்குன்னா சபரீசனுக்கு சேவகம் செய்யும் அடிமைகளாக மாறிவிட்டார்கள். அவர் சீனியர் ஜேர்னலிஸ்ட் மணி சார் சொல்கிற மாதிரி அறிவாலயத்தின் அல்சேஷனாக மாறிவிட்டார்கள். நான் அவரை மாதிரி கடுமையான வார்த்தைகள் என்னால் சொல்ல முடியல. ஆனால் இவர்கள் சபரீசனுக்கு சேவகம் செய்கின்ற மிக தரம் கெட்ட அடிமைகளாக மொத்த மீடியா மாறிடுச்சு. இன்னைக்கு நீங்கள் வந்து அந்த க சாயந்தரம் ஏழு மணி ஆனால் அந்த கோட் ஷூட் போட்டு உட்கார்ற எல்லா நெறியாளர்களும் சபரீசன் கிட்ட தான் ரெகுலர் சம்பளம் வாங்கிக்கிறாங்க. அது சம்பளமா கிம்பளமா அது வேற என்ன பெனிஃபிட்டுன்றதை தெரியல.
ஆதாரம் இருக்கா?
நீங்கள் சார் எல்லாத்துக்கும் ஆதாரம் ஆதாரம்னு நீங்கள் இப்போ போய் பெண் நிறுவனத்தில்
சபையில் நீங்கள் பேசினா ஆதாரம் கேட்பாங்களே. நாளைக்கு உங்கள் மேலேயே ஒரு குற்றச்சாட்டு வச்சாலும் ஆதாரம் இருக்கா? நீங்கள் ஏன் இப்படி எங்கள் மேலே அவதூறு பரப்புறீங்க? உங்கள் மேலேயே அவதூறு வழக்கு தொடக்குவாங்க.
இல்லை அவ அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த யாரும் அந்த ஒரு எல்லாத்தையும் எல்லா பத்திரிகையாளர்களையும் அம்பலப்படுத்துகிறேன்னு ஒரு ரெண்டு மூணு மாதம் ஒரு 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 ஒன்றரை வருஷமா ஒரு வீடியோலாம் வந்தது இல்லையா?
ஆமாம், மதன் மதன் வீடியோ
ஆ அந்த வீடியோவில் வந்து யார் யார் அங்கங்கே என்னென்ன வாங்குறாங்கன்றதுக்கான டாக்குமெண்ட் எல்லாம் அதில் போச்சா இல்லையா? அதையே எடுத்து நான் கோர்ட்டில் சப்மிட் பண்ணிப்பேன் சார், புரியுதுங்களா? ஏதோ வாய் புளிச்சது, நான் என்ன ஸ்டாலினா வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு எவனா மண்டபத்தில் எழுதி கொடுக்கறத வந்து வாச்சிட்டு போகிறதுக்கு நாங்கள் சுய புத்தியோட பேசுகிற ஆட்கள், சரிங்களா? இல்லை, நீங்கள் உண்மையிலுமே நாங்கள் வந்து பத்திரிகையாளர்கள், நாங்கள் சபரீசனோடு எந்த தொடர்பும் இல்லை, பெண் விரும்பினத்தோடு எந்த தொடர்பும் இல்லைன்னு ஏதாவது இந்த ஏழு மணிக்கு கோட்டு போடு சூட்டு போட்டுக்கிட்டு வெட்டி பந்தால பேசுகின்ற நெறியாளர், ஆங்கர், அப்புறம் என்ன இது நாங்கள் தான் இந்த சேனலோடைய எடிட்டர், செய்தி ஆசிரியர் இப்படி வெட்டி பந்தாவோட சுத்துற ஒரு ஆளாவதும் வந்து தைரியமா சுயமரியாதையோட சொல்ல முடியுமா? நீங்க எல்லாரும் சபரீசன்ட்ட வாங்கி திங்கிற ஆட்கள் தான். நானும் பத்திரிகையாளர் தான், அதனால தைரியமா சொல்றேன், சபரீசன்ட்ட வாங்கி தின்கின்ற ஆட்கள் தான். நீங்க சபரீசனுக்கு அடிமையா இருந்தா மட்டும்தான் இன்னைக்கு மீடியால உலாவ முடியும், பிரைம் மீடியால உலவ முடியுங்கிற ஒரு கேவலமான சூழ்நிலையை சபரீசன் உருவாக்கி வச்சிருக்காரு. அதுக்கு நீங்க எல்லாரும் வந்து ஒத்து ஊதிட்டு இருக்கீங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மாதிரி இந்த மீடியாவை, அது இந்த மீடியாவை வேலை செய்யும் இந்த செய்தி ஆசிரியர்களை கேவலமா திட்டாத நடுநிலை மனிதர்கள் யாருமே இல்லை. நானாவது டீசெண்டா அவங்கள குறிப்பிடுறேன். எக்ஸ் தளத்துல எல்லாம் அவ்வளோ கேவலமா பேசுறாங்க. யாராவது ஒருத்தர் உண்மையிலுமே இவங்களுக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணம் இருந்ததுன்னா, எங்களை எப்படி நீங்கள் இப்படி பேசுவீர்கள், எங்கள் மீது எப்படி நீங்கள் இப்படியெல்லாம் ஒரு அவதூறான விஷயங்களை செய்வீங்க, கோர்ட்டுக்கு போயிருக்கணுமா இல்லையா, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணுமா இல்லையா சார்? இப்போ வந்து மணி சார் சொன்னாரு அறிவாலய அல்சேஷன்கள், அவர் ஒரு சீனியர் பத்திரிகையாளர் தானே, முடிஞ்சா நீங்க அவர் மேல கேஸ் போட்டிருக்க வேண்டியதானே?
நீங்கள் என்ன தூண்டி விடுறீங்களா? பத்திரிகையாளர்களை தூண்டி விடுறீங்களா நீங்கள்?
தூண்டி இதை தூண்டி விடுறது கிடையாது. ஏன்னா நீங்க வந்து நாளைக்கு வந்து எங்களை அவர் அறிவாலய அல்சேஷன்கள்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் வந்து கொடுப்பாரு டாக்குமெண்ட்ஸ். இன்னென்ன காரணத்தால் தான் நான் அறிவாலய அல்சேஷன் சொல்லுவார். உங்க கூட்டு அத்தனையா அவங்களுக்கெல்லாம் தெரியும். நேர்மையா யார்கிட்டயும் அஞ்சு பைசா காசு வாங்காதவங்களுக்கு யார் யார் மற்ற இடத்துல என்னென்ன டிரான்சாக்ஷன் வச்சிருக்கீங்கன்றதெல்லாம் தெரியும். அப்படிங்கும்போது ஏன் இந்த மாதிரி அறிவாலய அல்சேஷன்கள், ஒட்டு திணைகள் இந்த மாதிரி பேர் சொல்றவங்களை வந்து அவங்க எல்லாத்துக்கும் தைரியம் இருந்ததுன்னா அவங்க வீட்டு நபர்களுடைய அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் வேண்டாம், அவங்க வீட்டு நபர்களுடைய பேங்க் டீடைல்ஸ் எடுத்து போட சொல்லுங்களேன் பார்ப்போம். இந்த ஐந்தாண்டுகளில் அவர்கள் வாங்கிய சொத்துக்களை காமிக்க சொல்லுங்களேன் பார்ப்போம். அப்போ இங்க என்னன்னா மீடியாங்கிறது திமுகவுக்கு ஜால்ரா போடுகின்ற ஒரு தனி அமைப்பாக மாறிடுச்சு. அதனாலதான் இந்த மாதிரி ரொம்ப சென்சிட்டிவான கேசஸ் கூட வெளியே வர மாட்டேங்குது. இதே மாதிரி தான் ஒரு டாக்டர் வந்து மேற்கு வங்கத்துல பாதிக்கப்பட்டார். அது அரசியலாக்கப்பட்டது. அந்த பெண்ணுக்கு அதற்கான நீதியும் கிடைச்சது. அரசியலாக்கப்பட்ட போது இங்கிருந்தவங்க எல்லாரும் பொங்கி எழுந்தாங்க. கனிமொழி மேடம்லாம் கூட ட்வீட் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த அம்மாக்களை இந்த பொண்ணுக்கு, அது ஒரு சின்ன வயசு பொண்ணு தானே, இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு, ஏன் யாருமே வந்து எதுவுமே போட மாட்டேங்கிறீங்க?
நான் தான் கேட்டேன். ஏன்னா திமுக சார்ந்தவங்க இல்லை எதுவுமே பேசலை, திமுக சார்ந்தவங்க பேசலை, ஓகே. கூட்டணி கட்சிகளும் இப்போ வரைக்குமே பேசலையே, அது அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு தான் கேட்டேன் நான்.
சார் இதுதான் சார் கேடுகட்டதனம், இதுதான் கேடுகட்டதனம். இதை விட சுயநலம் என்னவா இருக்க முடியும்? நீங்கள் வேற எந்த ஒரு டெவலப்மெண்ட் இஷ்யூவில் இப்போ இந்த டாஸ்மாக் ஊழல் பற்றி டெய்லியும் இடி பற்றின விவரங்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. யார் அந்த தம்பிங்கிற கேள்வியெல்லாம் இன்னைக்கு பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த விஷயத்தில் நீங்கள் சைலண்டாக இருந்தீங்கன்னா கூட சரி ஓகே, அது வந்து டாஸ்மாக் ஊழலில் இவங்களுக்கு ஏதோ ஒரு ஷேர் கிடச்சிருக்கு, அதனால இவங்கள சைலண்டாக இருக்கலாம்னு கூட நம்ம ஒரு விமர்சனத்தை வைக்கலாம். ஆனால் ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு, அந்த பொண்ணு இன்னைக்கு பேசின வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரையாத மனமும் கரையும். நான் மொத தடவை வந்து மீடியா கிட்ட பேசுகிற இருந்தப்ப தைரியம் எனக்கு இப்போ இல்லைங்க.
நான் தற்கொலை பண்ணி போனால் எனக்கு பயமாக இருக்குது.
நான் தற்கொலை கண்டிப்பணும்னு எனக்கு பயமாக இருக்குது, என் தந்தைக்கும் வேற உடம்பு சரியில்லை, நான் வெளியே எங்கேயும் போக முடியாத ஒரு சூழலில் இருக்கேன் அப்படின்னு நான் தற்கொலை பண்ணிக்க முடியாத பண்ணிக்கக்கூடிய சூழல்ல இருக்கேன்னா இந்த அரசாங்கம் என்ன செய்ய பண்ணுதுன்னா, நீ இப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன்னா உன்னை அப்படி தான் செய்வோம் அப்படின்னு தற்கொலைக்கு தூண்டுது.
அந்த பொண்ணுக்கு இன்னைக்கு ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, நான் அவங்கள நீங்கள் ஒரு நல்ல கவுன்சிலர்கிட்ட கூட்டிகிட்டு போய் மன உளவியல் சிகிச்சை கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில இன்னைக்கு அவங்க இருக்காங்க. ஆனால் நம்ம ஒரு அரசாங்கம் அப்படி செய்து ஒரு சமூகமாகவும் நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்கள இன்னுமே ஒரு பாதாளத்தில் போய் தான் தள்ளிக்கிட்டு இருக்கோம். இப்போ நானே இவ்வளோ பேசுகிறேன், நான் போய் சப்போர்ட்டுக்கு அங்கே நின்றுக்கணும்ல, வாங்க என்னன்னாலும் பரவாயில்ல பார்த்துக்கலான்னு சொல்லி நிற்கணும்ல. அப்போ அந்த தைரியத்தை கொடுக்கறதுக்கு நம்ம யாருமே இல்லை. திமுக அரசாங்கம் இப்படி தான் கேவலமாக இருக்கும். அப்போ இந்த இந்த அரசாங்கத்தை பற்றி கேள்வி கேட்கக்கூடிய அமைப்புகளாக, இண்டிவிஜுவல் அமைப்புகளாக இருந்தால் ஜனநாயக மாத சங்கம் மாதிரியான ஒன்று ரெண்டு அமைப்புகளுமே இன்னைக்கு தமிழ்நாட்டில் வாய மூடி ஊமைகளாயிட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே இன்னைக்கு பணம் தான் தேவை. இந்த மானி மானிட்டரி பெனிஃபிட்டுக்காக எல்லாருமே வாய மூட ஆரம்பிச்சிட்டோம். அப்படிங்கிறதுனால இப்போ என்னன்னா பாதிக்கப்படுறவங்க எல்லாத்தையுமே நம்ம ஒரு நாள் இப்படி வேடிக்கை பார்க்கணும். எல்லாமே நமக்கு ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செய்தி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ ரெண்டு ஒரு அடுத்த வாரம் இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோமா? கிடையாது. அந்த குழந்தைக்கு என்ன நடந்துச்சுன்றதை பற்றி நம்ம கவலைப்படுவோமான்றது தெரியல. அப்போ இது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அரசாங்கம் சீக்கிரமாக செயல்படணும், காவல்துறை வந்து இதில் எஃப்ஐஆர் நீங்கள் போட்டு உடனே கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தை உருவாக்குறதுக்கு அவங்க கூட பதினாலு கட்சி இருக்குது. அதுல ஒரு கட்சி கூட அதை பத்தி பேசல அப்படின்னு சொன்னா இந்த பதினாலு கட்சிகளும் எவ்வளவு சுயநலவாதிகள். இந்த விஷயத்துக்கு நீங்க பேசாதவங்க தமிழ்நாட்டுல வேற எந்த விஷயத்துக்கு சார் நீங்க பேசுறீங்க? விவசாயிகள் பாதிக்கப்பட்டா பேச மாட்டேன்றீங்க, தொழிலாளிகள் பாதிக்கப்பட்டா பேச மாட்டேன்றீங்க, வேற என்ன விஷயங்கள் வந்தாலும் நீங்க பேச மாட்டேன்றீங்க. அப்படின்னா நீங்க எதுக்கு தாண்டா பேசுவீங்க? எதுக்கு தான் பேசி தொலைவீங்க? கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருபத்தஞ்சு லட்சம் காசை கொடுத்தா அவங்க ரெண்டு பேரும் இருபத்தஞ்சு கோடிகள் அவங்க காசு கொடுத்தா அவங்க சைலண்ட் ஆயிருவாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் இருபத்தஞ்சு கோடி இருபத்தஞ்சு கோடினா அப்போ உங்க வேல்யூ இருபத்தஞ்சு கோடி தானா ஒவ்வொரு கூட்டணி கட்சிக்கும்? காங்கிரஸுக்கு ஒன்பது எம்பிகளை உருவாக்கி கொடுத்துட்டா அவங்க சைலண்ட் ஆயிருவாங்க. எதுக்குமே நாங்கள் ஒன்பது கூட்டணி கட்சியும் பேச மாட்டோம், சைலண்டாக தான் இருப்போம்னா இதை விட ஒரு ஆபத்து ஏதாவது இருக்குமா
சரி, இறுதியான அந்த கேள்வி நிறைவு செய்கிறேன். ஒரு பக்கம் டாஸ்மாகுடைய விவகாரம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, பெரிய அளவில் பூதாகரமாக இருக்குது. சம்மந்தமான ரத்தீஷ் புது புது கேரக்டர்லாம் உள்ள இன்வால்வ் ஆகிட்டு இருக்கிறாங்க. உதயநிதி நோக்கி ஈடி போயிட்டு இருக்குன்ற மாதிரி செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் ரெண்டுமே சேர்த்து இந்த ஆட்சி எங்கே கொண்டு போய் நிப்பாட்டுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு என்ன விடையாக நீங்கள் சொல்ல வரீங்க?
சார்? இதை நான் வந்து நான் வந்து இது ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். வெறும் அதிமுக IT wing நிர்வாகி, ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படி மட்டும் இதை நான் பார்க்கல. இது வந்து திமுகவுக்கான அழிவை திமுக தன் கைகளாலேயே எழுதி கொண்டது அப்படியா தான் இதை பார்க்குறேன். ஏன் அப்படின்னீங்கன்னா, இன்னைக்கு எங்கள் கூட கூட்டணி கட்சியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒன்றே சொல்லுவீங்க. பாஜக வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிற எல்லா மாநில கட்சிகளையும் டம்மியாக்குறதுக்கான வேலைகளை அவங்க தொடர்ந்து பத்து வருஷமாக செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ திமுக உங்களை அஞ்சு வருஷம் அவங்க ஆட்சி செய்ய நீங்கள் அஞ்சு வருஷம் ஜெயிச்சு வந்தது அப்படிங்கிறது நீங்கள் என்ன மாதிரி ஆட்சி செய்யுங்கன்றதையும் அவங்க பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. அப்போது அதுக்கு ஃபஸ்ட்டு டைமே சொல்லிட்டாரு, ஃபஸ்ட்டு நிதிநிலை அறிக்கைப்பயே பிடிஆர் வந்து சொல்லிட்டார். அவர் ஒரு நேர்மையான மனிதர், சொல்லிட்டாரு. முப்பதாயிரம் கோடி எங்கே போயிருக்கு, எப்படி போயிருக்குன்னு தெரியல, அவங்க தாத்தா சம்பாதிக்கிறதுக்கு சம்பாதிக்காததை கூட இந்த பசங்க ரெண்டு பேரன்களும் சம்பாதிச்சிட்டாங்கன்னு அவர் ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறார். டாஸ்மாக் விவகாரத்தில் தான் அவர் ஃபர்ஸ்ட் டைம் எச்சரிக்கை கொடுக்குறார். அப்போ ஸ்டாலினோ இல்லை மற்ற யாருமே இந்த கட்சி மீது அக்கறை இருக்கிறவர்கள் நீங்கள் என்ன யோசிக்கணும்? முப்பதாயிரம் கோடினா மொதல் வருஷத்துலேயும் முப்பதாயிரம் கோடினா மீதி இருக்க நாலு வருஷம் சேர்ந்து அஞ்சு மூணு எவ்வளவு பதினஞ்சு, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி வீட்டுக்கு போகுது அப்படின்னா நம்ம எவ்வளோ பெரிய வம்புல மாட்டுவோம் யோசிக்கணுமா இல்லையா?
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்
ஏற்கனவே நம்ம மேலே இருக்கிற கவர கரை என்ன? காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்த போது உங்கள் மேல இருந்த கரை என்ன? ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி.
டூ ஜி சொல்கிறீங்களா?
டூ ஜி கேஸ் எழுபத்தி ரெண்டு, அங்கே ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டு.
ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன்.
அப்போ டூ ஜி பெருசா டாஸ்மாக் பெருசா, டாஸ்மாக் பெருசா டூ ஜி பெருசா, டூ ஜி பெருசா டாஸ்மாக் பெருசா அப்படின்னு நீங்கள் போட்டி வைக்கிறதுக்காக நீங்கள் ஆட்சி நடத்துகிறீர்கள்.
எது பெருசு நடிச்சு காட்டுங்கிற மாதிரி.
அப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஊழல் செய்யாமல் திமுகவால் ஒரு செகண்ட் கூட இருக்க முடியாது அப்படின்னா இந்த அஞ்சு வருஷத்துல நம்ம எந்த ஊழலும் நீங்கள் தான் விஞ்ஞானபூர்வமாக திருடுறதுல விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்யறதுல கில்லாடிகள் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு டைம் உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டை விமர்சனத்தை உங்கள் கட்சிக்குள்ளே இருக்கிற ஒரு இன்டலெக்சுவலான ஒரு பர்சன், ஒரு நேர்மையான ஆள் பிடிஆர் சொல்கிறார். அப்பயே நீங்கள் அலர்ட் ஆகியிருந்தீங்கன்னா இன்னைக்கு இப்படி சந்தி சிரிக்கிற மாதிரி ஆயிருக்காது. இன்னைக்கு இந்தியா முழுக்க உதயநிதியோட பேர் நீங்கள் சொல்கிறீங்க புது புதுசாக ரத்தீஷ்னு ஒரு பேர் வருது, அடுத்து இன்னொருத்தர் விசாகன், விசாகன் அவர் கவர்மெண்ட் ஸ்டாஃபு, ரத்தீஷ் இன்னொருத்தர் பேர் அவர்கள் பட கம்பெனி ஆனந்த் டான் பிக்சர்ஸ்.
விசாகன், ஐஏஎஸ் விசாகன் கவர்மெண்ட் சார் இன்னொரு ஆமாம், அவருடைய நண்பர் டான் பிக்சர்ஸ்ன்னு நினைக்கிறேன்,
அப்போது இது இப்போ நோண்டி பார்க்கும்போது போகும்போது என்ன ஆகுதுன்னா, இவங்க இத்தனை வருஷமாக இந்த அஞ்சு வருஷத்தில் நாலு வருஷத்தில் வெளியீடு செய்த படங்கள் அதிலிருந்து வந்த இவங்க அபகரிச்சதுன்னே வச்சுக்கோங்க. அதை இந்த விஷயங்கள் எல்லாமே எங்கள் டாஸ்மாக்கில் ஆரம்பித்து கடைசியில் அது போய் டான் பிக்சர்ஸில் முடிஞ்சு அப்புறம் எங்கே போகுது அந்த லைன், அப்படியே எங்கே போகும் அந்த டாட்டு உதயநிதி கம்பெனிக்கு போய் அப்புறம் தான் உதயநிதிட்ட போகும்.
உதயநிதி அவர்கள்ட்ட.
அப்போது அவங்க பொறி வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க சார். மேலே மத்திய அரசுல இருக்கிறவங்க உனக்கு பொறி வச்சுக்கிட்டே இருக்காங்க, வச்சுக்கிட்டு இருக்காங்கன்றது உனக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ கொஞ்சம் நீ அளவா ஆடி இருக்கலாம்ல, அளவா ஆடி தொலைஞ்சிருக்கலாம்ல, ஏன்டா அளவுக்கு மீறி ஆடினீங்கன்னு இப்போ பொதுமக்கள் கேட்காமலாம் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? நீங்கள் தான் சொல்றீங்க இடி ரைடு வர்றது எல்லாமே எங்களை குறி வச்சு வருது அப்படின்னு சொல்றீங்க. துரைமுருகன் மேலே வந்தது, அதுக்கப்புறம் அவர் சைலண்ட் ஆயிட்டாரா இல்லையா? துரைமுருகனை பிடிக்கிறதுக்கு இஸ்ரோலேருந்து சேட்டலைட்லாம் வச்சு பிடிச்சாங்க சார். அவர் எந்த இடத்துல எம்பிட்டு மணல்லாம் தோண்டியிருக்காருன்னு அவ்வளோ சயின்டிஃபிக்காக அவங்கள தேடி கண்டுபிடிச்சாங்க. நாற்பதாயிரம் கோடி அதில் ஊழல் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் நடக்குது. அப்போ ஒவ்வொன்றையும் அவங்க சல்லடை போட்டு தேடுறாங்க, இது பண்ணுறாங்கன்னு. இப்போ எல்லாரும் போய் துரைமுருகன் மாதிரியோ இல்லை இவர் வேற யாரு ஜெகத்ரட்சகன் மாதிரியோ ஒவ்வொருத்தரும் அங்கே போய் பர்சனலாக பார்த்து பார்த்து காலில் விழுந்துட்டு வந்துட்டு வந்துட்டு வந்துடுவீங்களா? அப்போது நம்ம மேலே இப்படியெல்லாம் பண்ண போறாங்கன்றது தெரியுமா தெரியாதா? இல்லை கனிமொழி மாதிரி சரண்டர் ஆயிருங்க. கனிமொழி மாதிரி பாஜகவோட ஒரு நல்ல இணக்கமாக இருக்கின்ற ஒரு ஆளாக மாறிடுங்க. ஏதாவது குழுவில் சேர்த்து விடுவாங்க, குழுவில் தலைமை பொறுப்பு கொடுப்பாங்க, உலகத்தை சுற்றி பார்த்துட்டு வாங்க. கேஸ் நடக்குதுன்னா ஒன்று சரண்டர் ஆகணும், இல்லை நீங்கள் அவங்களுக்கு நல்லவர்களாக நடக்கணும். அப்போ நீங்கள் என்னன்னா இது வந்து திருடுறதுல நீங்கள் எக்ஸ்பர்ட்டு, விஞ்ஞானபூர்வமாக திருடுவதில் நீங்கள் ரொம்ப எக்ஸ்பர்ட்டுன்னு அப்பயே சொல்லிட்டு போயிட்டாங்க, அறுபத்தி ஏழுலேயே சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த பேரை இன்னைக்கும் நீங்கள் மாற்றலை. அப்போது நீங்கள் வந்து திருடுறத நீ இதில் வேற உங்களுக்கு என்னன்னா நாங்கள் மாட்டிக்காமல் திருடுறதுல நாங்கள் தாத்தா காலத்து திமுக அப்படின்னு வெட்டி பந்தாலாம் விட்டுட்டேன். நீங்கள் இவ்வளோ அசிங்கமாக மாட்டிக்கிட்டீங்களே. இந்த அசிங் இது அசிங்கம், ஆனால் அவங்களுக்கு அந்த அசிங்கம் கிசிங்கெல்லாம் கிடையாது. ஆனால் இதுலேருந்து அவங்க இனிமேல் தப்பித்து வெளியே வருவாங்க அப்படிங்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மியாக இருக்கு. அப்படிங்கும்போது திமுகவோட வீழ்ச்சி அன்னைக்கு பிடிஆர் சொன்னார் பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் டைம் முப்பதாயிரம் கோடின்னு, அந்த வீழ்ச்சியின் முதல் புள்ளி அங்க ஆரம்பிச்சது. அதை அன்று அவர்கள் அலட்சியம் செய்தார்கள். அதற்கான பலன் இன்னைக்கு எங்க வந்து நிக்குது? நீங்க சொன்ன மாதிரி ரத்தீஷ் மாதிரி புது புது கேரக்டர்ஸ் இனிமேல் இந்த ஸ்கிரிப்டுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். இது திமுக அழியறதை இனிமேல் ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது.
சரி, பல்வேறு செய்திகளை பகிர்ந்திருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும்.
நன்றி.